தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற எதிர்க்கட்சியின் தலைவருமான ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை பெருநகர மாநகராட்சிக்கு உட்பட்ட நூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் அப்பகுதியில் கிரிக்கெட் போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கலந்து கொண்டு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி, குக்கர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டன. மேலும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்றத்தில் மிக பெரும் எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஜனநாயகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக திரு ராகுல் காந்தி விளங்குகிறார் என்று தெரிவித்தனர். இந்திய நாட்டின் மக்களுக்காக எப்போதும் குரல் கொடுக்க அவர் தயங்க மாட்டார் என மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் கூறினார். மக்கள் நலனுக்காகவும் மாணவர்களின் எதிர்காலத்திற்காகவும் தான் எப்போதும் உறுதுணையாக நிற்பேன் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சியின் பகுதி தலைவர் கராத்தே செல்வம், வட்டத் தலைவர் ஜே மோகன், அஜிலேஷ், சையத் மற்றும் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற இளைஞர்கள் மற்றும் நண்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.